ஹாய், நான் உங்கள் JR. தமிழ்நாட்டை இது வரைக்கும் ஆளுகின்ற திமுகவும் சரி அதிமுகவும் சரி தமிழக மக்களுக்கு நிறைய நல்ல திட்டங்களும் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சில திட்டங்கள் வந்து மக்களை நேரடியாக பாதிக்குதோ இல்லையோ மறைமுகமாக பாதிக்கிற திட்டங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் திமுக ஆட்சியில் பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் அது அதிமுக ஆட்சியில் கடப்பில் போட்டுருவாங்க. திமுகவும் அதே போல் பாரபட்சம் இல்லாமல் பார்ப்பாங்க. அதிமுக ஆட்சியில் நிறைய நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருந்தாங்கன்னா அந்த திட்டங்களை வந்து கடப்பில் போட்டுருவாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கே நல்லா தெரியும். அந்த ஆட்சி காலத்தில் நிறைவேற்றின திட்டம் முடிஞ்சிச்சுன்னா அந்த கட்சிக்கு வந்து பேரும் புகழும் வந்துரும்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிகளும் மாற்றி மாற்றி செய்கிற விஷயங்க அது. ஆனால் அந்த இடத்துல பொதுமக்களாக நம்ம கஷ்டத்தை வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுதான் இவங்க செய்கிற பெரிய தப்பாக நமக்கு தோணுதுங்க. எல்லா திட்டங்களும் இப்படி தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள குறை சொல்ல முடியாது. பல திட்டங்கள் தான் ஆளுகின்ற நேரத்தில் அந்த திட்டங்களை வந்து இன்னொரு ஸ்டெப் மேலே கொண்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி சில திட்டங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு எந்த கட்சியும் வந்து உரிமை கோர முடியாது. அதே போல் திமுக ஆளுகின்ற இந்த அஞ்சு வருஷத்துல என்னென்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, நான் எதனா நல்ல திட்டங்களை மிஸ் பண்ணியிருந்தேங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம வியூஸுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். அதே போல் விஜயனோட தேர்தல் பிரவேசம் வந்து தமிழக அரசியல் காலத்தை மாற்றுமா? உங்கள் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் காலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. நெகட்டிவே வேணாங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு போகிறோம். எந்தெந்த திட்டங்கள் வந்து ரெண்டு ஆட்சி காலத்திலும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அந்த திட்டங்களை பார்த்துலாங்களா? ஃபர்ஸ்ட் வந்து விவசாயிகளுக்கான இலவச மின் இணைப்பும் மின் கட்டணமும். ஆரம்பத்தில் வந்து மின் இணைப்பும் மின் உபயோகத்துக்கும் ஒரு சின்ன கட்டணம் தான் போட்டிருந்தாங்க. இப்போ அது ஒரு குறிப்பிட்ட யூசேஜ் வரைக்கும் ஃப்ரீயாகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது ஹெல்த் இன்சூரன்ஸ். அது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் வெறும் சிறிய தொகையில் ஆரம்பித்து இப்போ தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஏழை மக்களுக்கும் உபயோகப்படுற மாதிரி விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க ஒரு நல்ல அமௌண்ட்டில். மூணாவது வந்து கல்வி. அந்த காலத்து ஏழை மக்களின் பிள்ளைகள் வந்து படிக்க வர்றதுக்கு தடையாக இருக்கிறது வந்து உணவுன்னு சொல்லிட்டு மத்தியான வேலையில் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் நம்ம கல்வி நாயகர் காமராஜர் அவர்கள். ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் அந்த திட்டத்தை வந்து இன்னும் நல்லா சிறப்பாக்கி இப்போ இருக்கிற ஆட்சி காலத்தில் ஏழை பிள்ளைகளுக்கு வந்து காலையில் சிற்றுண்டி வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஏழை படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இலவச பஸ் பாஸ், இலவச புத்தகங்கள், இலவச சீருடை, இலவச சைக்கிள், மடினி கல்வி, இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. அதே போல் ஏழை பெண்களுக்கான தாலிக்கு தங்கம் திருமண திட்டம், கருவுற்ற தாய்மார்களுக்கான உதவித்தொகை திட்டம், அம்மா உணவக திட்டம், படித்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கான உதவித்தொகை திட்டம், ஏழை மக்களுக்கு விலையில்லா அரிசி வழங்குதல் திட்டம், தை திருநாளை தமிழக மக்கள் சிறப்பாக கொண்டாட பொங்கல் பரிசு தொகை திட்டம், எல்லா வீட்டு இணைப்புக்கும் நூறு யூனிட் வரைக்கும் இலவச மின்சார திட்டம், அதே போல் படித்து முடித்து வேலைக்கு போகும் பெண்களுக்கு இலவச ஸ்கூட்டி திட்டம், இதே போல் பல திட்டங்கள் வந்து ரெண்டு ஆட்சி காலத்தில் வந்து சிறப்பாக செயல்பட்டு வராங்க. ஏழை மக்களின் கனவு இல்ல திட்டம், முதியோர் மற்றும் விதவை பெண்களின் மாதாந்திர ஓய்வூதிய திட்டம். இப்போ நடைபெற்றிருக்கிற திமுக ஆட்சியில் பல நல்ல திட்டங்களை வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம், தமிழக மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம்னு நிறைய திட்டங்களை வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அண்ணனோட கட்சி வந்து தேர்தலை சந்திக்க போகுது. சீமானண்ணன் தொடங்கிய கட்சி வந்து நாளுக்கு நாள் வந்து ஓட்டு வங்கி வந்து வளர்ந்துகிட்டே வருது. இந்த ரெண்டு பிரதான விஷயங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல் காலத்தை வந்து டோட்டலா மாத்திடுமா? உங்கள் அரசியல் அனுபவத்தை நம்ம வியூவர்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. உங்களுடன் விடை பெறுவது உங்கள் JR.